அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் பார்க்கக்கூடிய ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, யார் ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைக்கின்றாரோ அல்லாஹு தாலா அவருடைய குறையை மறுமை நாளிலே மறைத்து விடுவான். இந்த செய்தி இப்னு மாஜா என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதை இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் சஹீஹ் என்று கூறுகிறார்கள். அன்பானவர்களே, ஏன் நான் இந்த ஹதீஸை இதற்கு பல ஹதீஸ்களை இந்த இடத்திலே கொண்டு வந்து இருக்கிறேன் என்றால், இன்று நாங்கள் அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு விடயம்தான், மற்ற மனிதர்களை பற்றி நாங்கள் குறை கூறுவது, அவர்களிடம் இல்லாத விடயங்களை சொல்லி அவர்கள் மீது அவதூறு சுமத்துவது, ஒருவர் ஒரு இடத்திலே இல்லாத போது அவர் செய்யாத ஒன்றை செய்ததாக கூறுவது, கோல் புறம் இவை போன்றவை அனைத்தும் இதிலே அடங்கும். அன்பானவர்களே, நாங்கள் முடியுமான வரைக்கும் மற்றவர்களுடைய குறையை முடியுமான வரைக்கும் மறைத்து விட வேண்டும். அது சிறிய தவறாக இருந்தாலும் சரிதான், பெரிய தவறாக இருந்தாலும் சரிதான். அவர்கள் தவறு செய்கிறார்கள் என்றால் அதனை அல்லாஹு தாலா பார்த்து கொள்ளும். அதிலே நாங்கள் கை வைக்கக்கூடிய எந்தவித அதிகாரமும் எமக்கில்லை. எனவே சகோதரர்களே, அடுத்தவர்களை பற்றி நாங்கள் எந்த விடயமுமே கூற தேவையில்லை. அவர்கள் உயரமாக இருந்தாலும் சரிதான், கருப்பாக இருந்தாலும் சரிதான், வெள்ளையாக இருந்தாலும் சரிதான், அவர்கள் ஹராத்தை செய்தாலும் சரிதான், என்ன விடயத்தை செய்தாலும் நாங்கள் அவர்களை பற்றி மற்றவர்களிடம் பேசாமல், அவர்களிடம் ஒரு குறையை கண்டு அவர்களிடம் நேராக சென்று ஒரு தனிமையிலே அவர்களுக்கு விளங்கப்படுத்துவது என்பது ஒரு வேறு விடயம். அதனை நாங்கள் மற்றவர்களிடம் கூறி அவர்களுடைய மானங்களை போக்க வைத்து, அதாவது இன்று சமூக வலைத்தளங்கள் என்று கூறலாம். எனவே சார், அடுத்தவர்களை பற்றி எந்த ஒரு விடயத்தையுமே நாங்கள் பேச தேவையில்லை. அவர்கள் எப்படி இருந்தாலும் செய்தான். அடுத்தவர்களிடத்தில் அவர்கள் கூறி அவர்களுடைய மானத்திலே விளையாடுவது என்பது மிகவுமே ஒரு கேவலமான ஒரு விடயம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அவர்களை அடுத்தவர்களை பற்றி கோல் புறம் பேசாமல் இருந்து உயர்தரமான சுவனத்தை பெற எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக.